வாழ்க வளமுடன். சாந்திமா சேனல்லிருந்து தினம் ஒரு ஜூஸ் பற்றியும் அதன் பயன்கள் பற்றியும் பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி கொத்தமல்லி ஜூஸ் பற்றி பார்க்க போகிறோம். கொத்தமல்லி ஜூஸில் என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படின்னா, thiamine, niacin, vitamin C, phosphorus, calcium, sodium, potassium, oxalic acid, கனிமச்சத்து, மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து போன்ற சத்துக்கள் வந்து இந்த கொத்தமல்லி தழையில் இருக்குது. இதில் சிறந்த மருத்துவ குணமும் நிறைய இருக்குது. கொத்தமல்லி தழையை அரைச்சி முகத்தில் பூசுனா முகத்தில் உள்ள அந்த சுருக்கம் நீங்கும், கரும்புள்ளி மறையும். கண்ணுக்கு மேலே வந்து கொத்தமல்லி அரைச்சி பத்து போட்டோம்னா கண் பிரச்சனை வந்து குறையுது. அதேமாதிரி கண்களுக்கு வந்து நல்ல பலம் கிடைக்கிது. கண்கள் வந்து பிரகாசமாக இருக்குது. கண்களுக்கு கீழே உள்ள அந்த சுருக்கம், கருவளையம் இதெல்லாம் வந்து மறையுது. உயர் இரத்த அழுத்தத்தையும் இது குறைக்குது. இரத்த குழாய்களை வந்து சுத்தம் செய்யுது. நெஞ்செரிச்சல், அடிக்கடி ஏப்பம் விடுறது போன்றவை இந்த கொத்தமல்லி சாறு குடிக்கிறதுனால குணமாகுது. ஒழுங்கில்லாத மாதவிடாய், அதாவது மாதவிடாய் வந்து இர்ரெகுலராக வர்றது, மாதவிடாய் டயத்தில் வலி இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் வந்து இந்த கொத்தமல்லி வந்து குடிக்கிறதுனால இதெல்லாம் சரியாகும். இத்தனை மருத்துவ குணம் கொண்ட இந்த கொத்தமல்லியை வந்து நம்ம எப்படி வந்து ஜூஸ் பண்ணி குடிக்கிறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த கொத்தமல்லிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, இது வந்து மசாலா லஸ்ஸி அப்படின்னு சொல்லலாம். மசாலா லஸ்ஸி. இந்த மசாலா லஸ்ஸியை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னா, கொத்தமல்லி தழை வந்து ஒரு கட்டு, புதிய மோர் வந்து ஒரு லிட்டர், இஞ்சி ஒரு அங்குலம், அது தோல் சீவ சீவனம், கருவேப்பிலை வந்து சிறிதளவு, உப்பு மிளகுத்தூள் வந்து ருசிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணும், பெருங்காயம் ரெண்டு சிட்டிகை. இதெல்லாம் வச்சுட்டு ஒரு மசாலா லஸ்ஸி வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு வந்து மிக்சியை வந்து நம்ம பயன்படுத்தணும். இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, மிளகு, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் வந்து நல்லா அரைக்கணும். அதோடு வந்து மோர் வந்து கலக்கணும். அந்த அரைச்ச விழுதில் வந்து மோர் கலக்கணும். தண்ணி ஊற்றி மறுபடியும் மிக்சியில் ஒரு அடி அடிக்கணும். அடிச்சுட்டு அதை வந்து வடிகட்டணும். வடிகட்டி டம்ளரில் ஊற்றி அதில் வந்து ஐஸ் கட்டி சேர்த்து பரிமாறணும். இதில் கிடைக்கக்கூடிய சா சாறுன்னு எடுத்துக்கிட்டால் ஆயிரம் மில்லி லிட்டர், அதாவது ஒரு லிட்டர். இதில் எவ்வளோ கலோரி கிடைக்குதுன்னா இருபது பாயிண்ட்டு ஜீரோ டூ கலோரி கிடைக்குது.
இதில் வந்து தயிர் வந்து ரொம்ப குறைவாக போடணும். அதிக தண்ணீர் விட்டு மோர் செஞ்சு இந்த ஜூஸை தயார் பண்ணணும். இஞ்சிக்கு வந்து முதலிடம் எதில் இருக்குன்னா, புற்றுநோய்க்கு எதிராக வந்து இஞ்சி செயல்படுது. வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற நோய்களுக்கும் இது நல்ல மருந்தாக இஞ்சி பயன்படுது. அதனால் எல்லா ஜூஸ்லேயும் வந்து இஞ்சி எது எதில் சேர்க்கணுமோ அதில் கொஞ்சம் இஞ்சி சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தாலும் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நன்றி. இந்த சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.